அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது பாடம். மாந்திரிகத்தில் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு நான் கொடுக்குற ஒரு அறிகுறி, ரெண்டாவது பாடம். இதில் மெயினு கட்டு உடைக்கிற விஷயத்தை கற்றுக்கணும். மற்றவங்களுக்கு கட்டு உடைக்கிறது கிடையாது. உங்களோட கட்டை, உங்களோட தடைகளை எல்லாத்தையுமே நீங்கள் உடைக்கணும். ஒரு குரு உடைப்பாரான்னு கேட்டிங்கன்னா குருவாலெல்லாம் உடைக்க முடியாது. ஏன்னா உங்களோட பூர்வ ஜென்ம புண்ணியம் கணக்கோ இல்லை பித்துள்ளு கணக்கோ உங்கள் தாய் தகப்பனார் கணக்கோ இல்லை உங்கள் தாத்தா முப்பாட்டனரோட கணக்கை அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஜீன் தான் கழிக்க முடியும் தவிர இன்னொருத்தரால் கழிக்க முடியாது. அது நல்லா சரியாக புரிஞ்சிக்கணும். உங்கள் தடங்களை, உங்களோட வம்சாவிருத்தியோட தோஷங்களை, உங்களை கட்டை இதெல்லாம் யார் உடைக்கணும்னா நீங்கள் மட்டும்தான் உடைக்க முடியும். அதை முறைப்படியாக கற்றுக்கணும். இது கோயிலில் தான் கற்றுக்கணும். ஒரு நாள்லேயே உடையுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு நாள்லலாம் எந்த கட்டும் உடையாது, தடையும் உடையாது. இது வந்து நான் உங்களுக்கு ஒரு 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 விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்ல முடியும். இது என் மாணவங்களுக்கு நான் பயிற்சி கொடுக்குறதெல்லாம் இப்படி தான். உன் பிரச்சனை நீ தான் சால்வ் பண்ணணும், நீ தான் தடையை உடைக்கணும். நீ அதை பண்ணிக்கினே வரும்போது வாழ்க்கையில் குடும்பம் எல்லாமே எல்லா தடையும் உனக்கு அபிவிருத்திக்கு வரும். கடவுளும் உனக்கு பக்கத்தில் வர நெருங்கிறதுக்கு வழி இருக்கும். நீ ஏகப்பட்ட தடையை வச்சுட்டு கடவுள் வரலையே கடவுள் வரலையேன்னா எப்படி வருவாங்க? வரமாட்டாங்க. கடவுள் உன் மேலே இஷ்டமாக தான் இருப்பாங்க. ஆனால் அங்கே ஒரு முற்றுக்கட்டு மாதிரி எதுனா ஒன்று வீழ்ந்திருக்கும். ஆனால் தெரியாது, நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். கேட்டால் யாரோ ஒருத்தவங்க எதனா பண்ணிட்டாங்கோ, என்ன முடக்கிட்டாங்கோ அப்படின்னா யார் வரலையும் மாந்திரிகம் கற்றுக்கும் போது ஃபஸ்ட்டு எடுக்கிற தீட்சை விநாயகரத்தை தான் இருக்கும். ஃபஸ்ட்டு எடுக்கிற தீட்சை விநாயகரத்து தான். உத்திஷ்ட கணபதி ஐயந்து தான் எடுக்கணும். அடுத்தது முருகப்பெருமானோட தீட்சை எடுக்கணும். மூணாவது நவகிரகத்தோட தீட்சை எடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, 9 பேர் இல்லைன்னா யாருமே இல்லை. ஏன்னா உங்களை 120 வருஷம் ஆள் கொள்றவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த தசா புத்தியெல்லாம் 9 நவகிரகமும் உங்களுக்கு வசியத்தில் ஏற்படணும். அதுக்குன்னு பீஜ மந்திரம் இருக்குது, அதுக்குன்னு சில வழிமுறைலாம் இருக்குது. அவங்கள கூப்பிடணும். அதுக்கப்புறம் ஐயனை கூப்பிடணும், அதுக்கப்புறம் அம்மாவை கூப்பிடணும். இவ்வளோ மெத்தடு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கின்னு வெளியே வரும்போது நல்ல ஒரு விஷயங்கள் வந்து ஏற்படும். ருத்ராட்சம் சுத்த பத்திர முறை ஒன்று இருக்குது.
எண்ணெயில் சுத்தப்படுத்தணும். ருத்ராட்சத்துக்குன்னே ஒரு எண்ணெய் இருக்குது, அந்த எண்ணெயில் சுத்தப்படுத்தணும். அதுக்கப்புறம் தயிர், பால், அதுக்கப்புறம் இன்னும் அடிஷ்னலாக 2 பொருள், இதை சுத்தப்படுத்திட்டதுக்கு அப்புறமா தான் ஜபத்துக்கு எடுக்கணும். அதே மாதிரி ருத்ராட்சத்தை வந்து நீங்கள் ஜபம் பண்ணிவிட்டு எந்த ஆச்சாரிகளையும் ருத்ராட்சத்தை கொடுக்கக்கூடாது. மாலை வந்து வெளியில் கோக்கணும் அப்படின்றதெல்லாம் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ருத்ராட்சம் ஒரிஜினலாக இருக்கா டூப்ளிகேட்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ருத்ராட்சம் முன்னாடி பதிவில் நான் கொடுத்துருப்பேன், ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்படி உண்மையாக பொய்யான்றது நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு. அடுத்தது வாசனை திரவியத்துக்கு தான் மட்டும்தான் கடவுள் வந்து உங்களுக்கு வைப்ரேஷன் கிடைக்கும், ஒரு ஒரு வசியம் ஏற்படும். புரியுதுங்களா? நீங்கள் உபாசனை பண்ணும்போது அத்தனை தெய்வம் வசியம் ஆகிறதுக்கு ஒரு எந்திரம் இருக்கும். அந்த எந்திரத்தையும் பயிற்சியில் கொடுப்போம். இதெல்லாம் கற்றுக்கினா மட்டும்தான் நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும், உங்கள் குடும்பம் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் தெரியாமல் டைரெக்டாக எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் மாந்திரிகம் கற்றுக்கிறேன் நான் உக்காஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது மாந்திரிகம் கிடையாது. உங்களோட ஆர்வம் பாதியிலே கட்டாயிடும். கடவுளையும் நீங்கள் வர வைக்க மாட்டீங்க, நீங்களும் கடவுளுக்கு போக மாட்டீங்க. ஏன்னா இத்தனை விஷயங்களும் கற்றுக்கினாதான் நீங்கள் எந்த கடவுளும் உங்கள் உடம்புலையோ உங்களுக்கு பதில் கொடுக்குறதுலையோ மோகினி தாயாரோ உங்களுக்கு பதில் கொடுப்பாங்கோ. அவங்கள உங்கள் கண்ணுக்கு தெரியும், அவங்க சொல்கிறது உங்கள் காதுக்கு புரியும். இத்தனை விஷயம் இருக்குது. இதெல்லாம் அற்புதமாக வேலை செய்யும். நான் சொன்ன பாருங்க, கடவுள் வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கணும். இத்தனை தெய்வத்தை நீங்கள் கூப்பிடும்போது அத்தனை தெய்வமும் உங்கள் பக்கத்துலேயே இருக்கும். ஒரு கடவுள் இல்லைன்னா இன்னொருத்தர், இன்னொருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் அப்படின்னு உங்கள் கூட ரோலிங் ஆகினே இருப்பாங்க. நீங்கள் யாருக்குன்னா உபூதி எடுத்து கொடுத்தாவே உங்களுக்கு வேலை செய்யும். ரத்த காவோ கோழியோ சுத்துற பழக்கத்தை வச்சுக்கவே கூடாது. நீங்கள் சொன்னீங்கன்னா நடக்கும். அதுதான் மாந்திரிகத்தில் இருக்கிற பெரிய ரகசியம். படையல் போட்டு தெய்வத்தை கூப்பிடணும்லாம் கிடையாது. நீங்கள் சைலண்ட்டாக இருந்தாவே யாருக்கு நீங்கள் பேசும்போதே ஒருத்தவங்களுக்கு என்ன குறைன்றது அம்மா கடவுள் சொல்லுவாங்க. அதை நீங்கள் காது குத்து கேட்டு அதோட விஷயத்தை நீங்கள் சொன்னாவே அவங்க மிரண்டுடுவாங்க. இதுதான் ரகசியமான ஒரு விஷயம். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் சுத்தமாகறதுக்கு வழியை பார்த்ததுக்கு அப்புறமா தான் மாந்திரிகத்துக்குள்ளே என்ட்ரு ஆகலாம். இது ஆணோ பெண்ணோ எந்த கண்ட்ரியில் இருக்கிறவங்களோ கற்றுக்க முடியும். இதுக்குன்னு ஒரு எந்திரமும் ஒன்று இருக்குது. நான் கொடுக்குற பாடத்தில் நான் இப்படி தான் முறைப்படி கற்றுக் கொடுப்பேன்.
நீங்கள் என் கையில் டவுட்டெல்லாம் கேட்குறீங்க, கேட்டதுனால தான் இந்த பதிவு ரெண்டாவது பதிவு நான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ விஷயம் இருக்குது. நீங்கள் தடையை உடைக்காமல் எந்த கடவுளை கூப்பிட்டாலும் அந்த கடவுள் வரவே மாட்டாங்க. 9 நவகிரகத்தை விட்டுருவாங்க. அவங்கள கூப்பிடலன்னா யாருமே உங்ககிட்ட வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அப்பப்போ தசா புத்தி மாறும், யோகம் மாறும், எல்லாமே மாறும். மெயினு பஞ்சபட்சியும் கற்றுக்கணும். நீங்கள் இந்த மாந்திரிகத்தில் பச்சியும் கற்றுக்கணும். பச்சி தெரியல மாந்திரிகம் வேலையே செய்யாது. நீங்கள் ஒரு அஞ்சனம், கர்ப்ப அஞ்சனம்னு ஒன்று இருக்குது மாந்திரிகத்தில். பவித்திரமான ஒரு அஞ்சனம் அது. 10 மாதம் எப்படி அம்மா வயிற்றுல இருக்கிறோமோ அந்த மாதிரி அந்த அஞ்சனத்தை கர்ப்பத்தில் வைப்பாங்க. கர்ப்பம்னா யார் கர்ப்பம்னா ஒரு சில இடத்துல அதை வைக்கணும். அந்த அஞ்சனத்தை ஒரு முறைப்படி அது செஞ்சு அதை வைக்கணும். இத்தனை நாள் கழிச்சு தான் அந்த அஞ்சனத்தை எடுக்கணும். எடுக்கும்போது அது ஒரு தசை இருக்குது. அந்த தசையில் அந்த அஞ்சனத்தை வச்சு டெய்லி அந்த அந்த இடத்துல தண்ணி ஊற்றிக்கினே வரணும். ஏன்னா அது அந்த இடம் கூலிங்காக இருக்கணும். அப்போது அந்த அந்த அஞ்சனன்றது ரொம்ப பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். அது இதெல்லாம் யாருக்கும் குத்துறக்கூடாது. இது உங்களுக்கு யார் கற்றுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த பாடம். இது யாருக்கும் அசால்ட்டாலாம் சொல்லி இதை குத்துடலாம் கூடாது இது. ஏன்னா இதில் கற்றுக்குறவங்க எப்படி இருக்கணும்னா பவித்திரமாக இருக்கணும். வரவன் நல்லவனா கெட்டவனான்னு முடிவு பண்ணணும். எது இருந்தாலும் கொடுத்துடலான்றது முடிவே இருக்கக்கூடாது. இதனால தான் இந்த பதிவில் வந்து நான் இவ்வளோ ஆணித்தரமாக நம்ம சொல்கிறது. விநாயகர், முருகர், நவகிரகத்தை கூப்பிடணும், ஈஸ்வர ஐயனை கூப்பிடணும், அதுக்கப்புறம் அம்மாவை கூப்பிடணும். கூப்பிட்டா எல்லா தெய்வங்களும் வருவாங்க. வாசனை திரவியம் தடுவாமல் எந்த கடவுளும் வரமாட்டாங்க. நீங்கள் மந்திரத்தை சொல்லிக்கினே இருந்தாலும் கடவுள் வரமாட்டாங்க. அதே மாதிரி ருத்ராட்சத்தில் உபூதி கன்ஃபார்மாக தடவே இருக்கணும். அது அந்த உபூதி கூடிய சில வாசனை திரவியம் தடவணும். இந்த வாசனை திரவியம் கிடையாது, இதுக்குன்னு ஒரு வாசனை திரவியம் இருக்குது. இவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு விஷயத்துக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு இவ்வளோ படிப்பு இருக்குது. ஒரு வருஷத்துலேயே நீங்கள் இந்த படிப்பை முடிச்சிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. விநாயகரோட பீஜ மந்திரம்னு ஒன்று இருக்கும். அந்த எந்திர சக்கரத்தை இந்த மாதிரி விநாயகரோட சக்கரத்தை ஃபோட்டோ காப்பியாக நம்ம அமுச்சு வைக்கப்படும். இதை வந்து நீங்கள் இந்த தீட்சை எடுக்கிறீங்க பாருங்கள், அப்போது இதில் எல்லா கடவுளும் இந்த பீஜ மந்திரத்துக்குள்ளேயே உட்காருவாங்க.
விநாயகர் கூப்பிட்ட குரலுக்கு எல்லா கடவுளும் வருவாங்க. எந்த தடையும் கொடுக்குறவரும் விநாயகர் தான், தடையை உடைக்கிறவரும் விநாயகர் தான். விநாயகருக்கு மேலே வேறு சக்தி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த உலகத்தில் பஞ்சபூதம் கூட விநாயகர் கட்டுப்படும். அதுக்கு தான் வந்து இந்த ஒரு எந்திரம் கூட உங்களுக்கு பதிவில் வந்து சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, விநாயகரோட சக்தி அந்த மாதிரி இருக்கும். தீட்சை சாதாரணமாலாம் எடுக்க முடியாதுன்றதெல்லாம் கிடையாது. யார் வேணால் எடுக்கலாம். எடுக்கிற முறையை வந்து சரி பண்ணி எடுத்தால் பலன் இருக்கும், இல்லைன்னா பலன் அளிக்காது. புரியுதுங்களா? நீங்கள் எந்த ஒரு விஷயமும் பாசிட்டிவாக தான் பண்ணணும், நெகட்டிவாக பண்ணக்கூடாது, ஆர்வமாகவும் பண்ணக்கூடாது. பொறுமையாக பண்ணீங்கன்னா அந்த வீரியம் உங்களுக்கு இடம் கொடுக்கும். அந்த அஞ்சனத்துக்கெல்லாம் எதுக்கு நான் ஒரு விஷயம் சொன்னேன்னா, கர்ப்ப அஞ்சனன்னு ஒன்று இருக்குது. யாருக்கும் அந்த அஞ்சனத்தை வந்து சொல்கிறதுக்கு தெரியாதுன்றதோட இந்த விஷயம் என்னோட பாடத்தில் நம்ம அதை எப்படி பண்ணணுன்றதெல்லாம் சொல்லித் தருவோம். இந்த ருத்ராட்சம் சுத்தமாக இருக்கணும், எல்லாமே தடை கிடை எல்லாமே அவங்கவுங்க தான் உடைக்கணும். இது ஆன்லைன் பயிற்சியில் நம்ம கற்றுக் கொடுக்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு பயிற்சியில் கற்றுக்கலாம். இதுதான் முறையானது. நம்ம கற்றுக் கொடுக்குற பாடம் எல்லாமே சைவம் தான். பலி கொடுக்குறதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதை முடிவு பண்ணிக்கோங்க. பலின்றது ஒன்று லைஃப்பில் இல்லையே இல்லை, நான் கொடுக்க மாட்டேன் அந்த மாதிரிலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.